அரசு பணியில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அவங்க பணிக்காலத்தில் ஒன்று முதல் நான்கு அல்லது ஐந்து வரை பதவி உயர்வு கிடைக்குது. அந்த பதவி உயர்வுக்கு எதை எதை பரிசீலனை செய்யணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனைகள் சட்டத்தில் சொல்லியிருக்கு. அதில் முக்கியமாக என்ன சொல்லியிருக்குன்னா, கீழ்நிலை பதவியில் இருக்கிற முதுநிலை, அது வரையிலும் பணி செஞ்ச காலத்தில் இருக்க மெரிட் அண்ட் எபிலிட்டி, இந்த மூணு ஃபேக்டரியும் பரிசீலனை செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பதவி உயர்வுக்கு அவங்கள அந்த உரிய பட்டியலில் சேர்க்கணும் அப்படின்னு அந்த சட்டத்தில் சொல்லியிருக்கு. ஓகே, மெரிட் அண்ட் எபிலிட்டி அப்படின்னு எடுத்துக்கோ. தகுதி தகுதி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு முன்னாடி தரலாம். ஆனால் அப்படி செஞ்சால் என்னாகும்? இப்போ இருக்கிற சூழ்நிலையில் தகுதின்றதுக்கு வேறு எதிராக வரையறை வச்சுக்குவாங்க. சாமர்த்தியம் இருக்கிறவங்க மற்றவங்கள விட முன்னாடி போயிட்டு பதவி உயர்வு அடைஞ்சிடுவாங்க. சரி, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். அதுக்கு அதிகமாகவும் கன்சிடர் பண்ணுறதில்ல. சீனியாரிட்டி பிரகாரம் தான், முதுநிலை பிரகாரம் தான் பதவி உயர்வு கொடுத்துட்டு வராங்க. சரி, அப்படியே அதை விட்டுடுவோம். அது இல்லாமல் வேறு எது எதை பரிசீலனைக்கு உட்படுத்தணும்? அவங்க அந்த உயர் பதவிக்கு போகிறாங்க இல்லையா, அந்த பதவிக்கு ஏதாவது கூடுதலாக கல்வி தகுதி வேணுமா, இல்லை அனுபவம் எதுனா வேணுமா, இது மாதிரி ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் பரிசீலனை செய்யணும். ஏன்னா ஒவ்வொரு பதவிக்கும் பணி விதிகள் தனித்தனியாக இருக்குது. அந்த பதவி விதி விதிகளில் அந்த பதவிக்குரிய தகுதிகள்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் கீழ்நிலை பதவியை விட உயர் பதவியில் அதிகமாக கல்வி தகுதி வேணும், அனுபவம் வேணும், இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணணும். சரி, அது இல்லாமல் வேறு என்ன ஃபேக்டர் இருக்குது? அந்த பதவி உயர்வு கொடுக்கறதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்தில் இருக்கிற சிஆர், ரெக்கார்ட் ஷீட் இதெல்லாம் பரிசீலனை செய்யணும். அவங்களுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கா அவங்க பேரில், இல்லைன்னா தண்டனை கொடுத்துருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். இந்த அஞ்சு ஃபேக்டர் என்னென்ன? மெரிட், எபிலிட்டி, சீனியாரிட்டி, கல் தகுதி, உயர் பதவிக்கு உண்டான தகுதிகள், அது இல்லாமல் வந்து ஐந்து வருட காலத்தில் இருக்கிற அவங்களோட நடத்தை, இதெல்லாம் வச்சு பரிசீலனை செஞ்சு அந்த பதவி உயர்வு பட்டியலில் சேர்க்கணும். பதவி உயர்வு பட்டியல்னா என்ன? பேனல், அதுதான் பதவி உயர்வு பட்டியல். பேனல்ங்கிறது தமிழில் தேர்ந்தவர் பெயர் பட்டியல், இல்லைன்னா ஏற்கப்பட்டவர் பட்டியல் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பேனல் தயாரிப்பதற்கு உரிய காலம் எது? ஒவ்வொரு பதவிக்கும் ஒரு குறிப்பிட்ட நாளில் தகுதி இருக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் தகுதி இருக்கணும் உயர் பதவி போகிறதுக்கு அப்படின்னு ஒரு டேட் இருக்குது. அந்த டேட்டு பேர் தான் குருஷியல் டேட்டு, தமிழில் தீர்வுக்குரிய தேதி. ஒவ்வொரு பதவிக்கும் தமிழ்நாடு அரசில் இருக்கிற எல்லா துறையிலையும் ஒவ்வொரு பதவிக்கும் அது அந்த குருஷியல் டேட்டுங்கிறது மாறுபடும். அந்த குருஷியல் டேட்டில் எல்லா நான் முதல்லயே சொன்ன அந்த அஞ்சு ஃபேக்டரிலையும் பாஸ் பண்ணிட்டு பண்ணுறவங்களுக்கு ஒரு பட்டியலில் பேர் சேரும். அந்த பட்டியல் பேர் என்ன? ஏற்கனவே சொல்லிட்டேன், தேர்ந்தவர் பெயர் பட்டியல். அரசு பணியாளர் மீது எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கை தண்டனை, கொடுக்கப்பட்ட தண்டனை, இதெல்லாம் வந்து பதவி உயர்வை எப்படி பாதிக்கும்? பதவி உயர்வை பாதிக்குது அப்படின்னா பேனலில் பேர் சேராதே போகும். பேனலில் சேர்ந்த பிறகும் அந்த தண்டனை நடப்பில் இருந்ததுன்னா, தண்டனை காலத்திலேயே பதவி உயர்வுக்கான வாய்ப்பு வந்ததுன்னா பதவி உயர்வு கிடைக்காது. இப்போது குருஷியல் டேட்லேருந்து அந்த பேனல் ஒரு வருஷத்துக்கு அமலில் இருக்கும். அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே தண்டனை எதனா கிடைச்சாலும், அதான் வாய்ப்பு வரதுக்குள்ளே, பதவி உயர்வு வாய்ப்பு வரதுக்குள்ளே வந்ததுன்னா கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்காது. இப்போது மூணு விதமாக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படுது. அரசு ஊழியர் மேலே மூணு விதமாக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படுது. ஒன்று வந்து டிபார்ட்மெண்டல் ப்ரொசீடிங்ஸ். டிபார்ட்மெண்டல் ப்ரொசீடிங்ஸ்னால் துறை சார்ந்த நடவடிக்கை நடவடிக்கைகள். அதை எதை பேஸ் பண்ணி எடுக்கிறாங்கன்னா, தமிழ்நாடு குடிமை பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு விதிகள், Tamil Nadu civil services discipline and appeal rules, அதன் பிரகாரம் எடுக்கிறாங்க. அதில் rule seventeen A seventeen B இதை அடிப்படையில் இதன் கீழே ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க. அந்த ஒழுங்கு நடவடிக்கைக்கு நிறைவாக குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்ட தண்டனை கொடுக்குறாங்க. இது வந்து டிபார்ட்மெண்டல் ப்ரொசீடிங்ஸ். ரெண்டாவது டிபார்ட்மெண்டல் ப்ரொசீடிங்ஸ் மாதிரி இன்னொன்று இருக்குது. துறை சார்ந்த நடவடிக்கை இல்லாமல் ஒழுங்கு நடவடிக்கிறதுக்கு இன்னொரு அமைப்பு இருக்குது. அதன் பேர் வந்து ட்ரிபுனல் ஃபார் Disciplinaryproceedings, ஒழுங்கு நடவடிக்கைகளுக்கான ஆணையம்.
அதுலேயும் இதே மாதிரி செவன்டீன் ஏ செவன்டீன் பி மாதிரி குற்றச்சாட்டுகளை எழுப்பி அதுலேயும் தீர்வு கிடைக்கும். ஒன்று, குற்றச்சாட்டுகள் நிரூபித்தா தண்டனை கிடைக்கும், இல்லைன்னா குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படுவாங்க. இந்த தீர்ப்பாயம் எங்கெங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் ஆறு இடத்துல இருக்குது. சென்னை, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கோயம்புத்தூர். இதுக்கு யா இதுக்கு ஒரு கமிஷனர் ஹெட்டாக இருப்பார். அந்த கமிஷனர் யார்? பெருமளவில் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக போடுவாங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸர்னா டிஸ்ட்ரிக்ட்லேயே மூத்த அதிகாரி டிஆர்ஓ, கலெக்டர் கீழே அவரை போடுவாங்க. அவங்க தான் வந்து இந்த விசாரணைலாம் பண்ணி இந்த ஒழுங்கு நடவடிக்கைகளுக்கு தீர்வு காணுவாங்க. மூணாவதாக இருக்கிறது ஜுடிஷியல் ப்ரொசீடிங்ஸ். அந்த ப்ரொசீடிங்ஸ் யார் பார்க்குறாங்க அப்படின்னா D V A C, Directorate of Vigilance and Anti Corruption. அதுலேயும் விசாரணை பண்ணி, ஆனால் அவங்க எஃப்ஐஆர் போடுவாங்க. எஃப்ஐஆர் போட்ட பிறகு சார்ஜ் ஷீட்டு ரெடி பண்ணி கோர்ட்டில் ஃபைல் பண்ணி அங்கே விசாரணை நடந்து அங்கே அந்த கேஸுக்கு வந்து தீர்வு கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி தண்டனையோ இல்லை விடுவிக்கிறதோ அங்கே நடக்கும். இப்போது இதை பற்றி நம்ம ஒவ்வொன்றா பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ முதல்படியாக ஒழுங்கு நடவடிக்கைகள் தண்டனைகளில் தமிழ்நாடு குடிமைப்பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு விதிகள் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற நடவடிக்கைகள் அதை அது எப்படி பதவி உயர்வை பாதிக்குது அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். முதல்ல அந்த விதிகளில் இருக்கிற ரூல் செவன்டீன் பி பிரகாரம் குற்றச்சாட்டுகளை ஏற்படுத்துகிறாங்க. அதில் செவன்டீன் பியில் அப்படின்னு குற்றச்சாட்டுகள் ஏற்படுத்தினாவே விசாரணை நடக்கும். அந்த குற்றச்சாட்டுகள் ஏற்படுத்திட்டு குருஷியல் டேட்டில் அது நிலுவையில் இருந்தால் கண்டிப்பாக பேனலில் பேர் சேராது. இல்லை அதுக்கு முன்னாடியே குருஷியல் டேட்டுக்கு முன்னாடியே எல்லாமே விசாரணை எல்லாமே முடிஞ்சு நடவடிக்கை எல்லாம் முடிஞ்சு தீர்வாக தண்டனை கிடைச்சாலும் கண்டிப்பாக கிடைக்காது. சரி, அது குருஷியல் டேட்டில் எந்த செவன்டீன் பியில் எந்த சார்ஜஸும் இல்லை, தண்டனை இல்லை, பேனலில் பேர் சேர்ந்துருது. சரி, அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி தான் எப்போ வந்து பதவி உயர்வுக்கு வாய்ப்பு வரும். ஒரு நாலு மாதமோ அஞ்சு மாதமோ ஒன் இயருக்குள்ளே டைம் இருக்குது. வேக்கன்சி வர வர போட்டுகிட்டே வருவாங்க, அப்போது வாய்ப்பு கிடைக்கும். சரி, அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்குள்ள குற்றச்சாட்டுகள் ஏற்படுத்தி செவன்டீன் பி ரூலில் குற்றச்சாட்டுகள் ஏற்படுத்தி நிலுவையில் இருந்தாவோ, பதவி உயர்வு வாய்ப்பு வர அன்னைக்கு நிலுவையில் இருந்தாலோ, இல்லை தண்டனை வழங்கப்பட்டு அது அமலில் இருந்தாலோ கண்டிப்பாக பேனலில் பேர் இருந்தாலும் பதவி உயர்வு கிடைக்காது. இது வந்து செவன்டீன் பி.
செவன்டீன் ஏல ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, செவன்டீன் ஏல சார்ஜஸ் போடுறாங்க. அதை ஷோ காஸ் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அதில் குற்றச்சாட்டு தான் ஏற்படுத்துவாங்க. அதில் மைனர் பனிஷ்மெண்ட்டை பனிஷ்மெண்ட்டை தருவாங்க. அதை பற்றியெல்லாம் இப்போ நம்ம இங்கே டீட்டெயிலாக பார்க்க வேணாம். அந்த செவன்டீன் ஏல சார்ஜஸ் போட்டு அதுக்கு விசாரணை கிடையாது. அதுக்கு தீர்வு கிடைக்கிறவர்கள, அதாவது அது நிலுவையில் இருந்தால் இன்னும் ஃபைனல் ஆர்டர் போடலை, அதுக்குள்ள குருஷியல் டேட் வருது. இப்போது பரிசீலனை பண்ணும்போது அரசு பணியாளர் மேலே செவன்டீன் ஏ இருந்ததுன்னா பேர் சேர்க்கலாமா கூடாதா? செவன்டீன் பியில் குற்றச்சாட்டுகள் நிலுவையில் இருந்தால் சேரக்கூடாது. ஆனால் செவன்டீன் ஏல அந்த seventeen A show cause notice சம்பந்தமான நடவடிக்கை நிலுவையில் இருந்தாலும் பேனலில் கண்டிப்பாக பேர் சேரும். நல்லா கவனிச்சிங்க. சரி, பேர் சேர்ந்துருச்சு. Promotion வாய்ப்பு வரத்துக்குள்ள ஏதோ ஒரு தண்டனை கொடுத்துட்டாங்க, தீர்வாக வந்து தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னா குருஷியல் டேட்டில் தண்டனை நில் அமலில் இருக்கிறனால அவர் பேர் பேனலில் இருந்தாலும் ப்ரொமோஷனுக்கு பரிசீலனை செய்ய மா படமாட்டாது. அதாவது அரசு பணியாளர்கள் எதுனா தவறான செயலில் ஈடுபட்டால் தான் இந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஒரு பதவி இருக்குது, ஒரு குருஷியல் டேட் இருக்குது. அன்னைக்கு டேட்டில் வந்து அவர் வந்து மற்ற வகையில் எலிஜிபிள் ஆகிடுறாரு ஒரு அரசு பணியாளர். ஆனால் அந்த குருஷியல் டேட்டுக்கு முன்னாடி இருக்கிற அஞ்சு வருஷம், இப்போ உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபது ஏதோ ஒரு மாதம், அதிலிருந்து இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள எதுனா ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து தண்டனை கொடுத்துருந்தா பேனலில் இந்த வருஷம் பேனலில் பேர் சேராது. அதாவது அஞ்சு வருஷத்துக்குள்ள குருஷியல் டேட்டுக்கு முன்னாடி இருக்கிற அஞ்சு வருஷத்துக்குள்ள தண்டனை கொடுத்துருந்தா பேர் சேராது. தண்டனை கூட முடிஞ்சிட்டு இருக்கலாம், ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு அவருக்கு தரக்கூடாது. புரியுதுங்களா? மூணாவது வருஷத்துலேயே தண்டனை முடிஞ்சிட்டு இருக்கலாம், நடவடிக்கைலாம் முடிஞ்சு மூணாவது வருஷத்துலேயே இது பண்ணிட்டு இருக்கலாம். நாலாவது வருஷத்தில் பேனலில் அவர் பேர் சேரக்கூடாது. சரி, எப்போ தான் அவர் பேர் சேரும்? ஒரு பேனலை விட்டுறாங்க இல்லையா, அதை விட்டுட்டு அடுத்த பேனலில் சேரும். அப்படின்னா என்ன? இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணாவது வருஷத்தில் தண்டனை முடிஞ்சிடுது, நாலாவது வருஷம் வர குருஷியல் டேட் அன்னைக்கு இருக்கிற பேனலில் அவர் பேர் விட்டு போயிடுது. அஞ்சாவது வருஷம் முடியறதுக்குள்ளே வர பேனலில் அவர் சேர்க்கலாம். அப்போ அஞ்சு வருஷம் கன்சிடர் பண்ண வேணாம். இதனுடைய இது என்ன தாத்பரியம் என்னன்னா, அஞ்சு வருஷத்துக்குள்ளே இருக்கிற தண்டனைக்காக ஒரு பேனலை பேர் விட்டுடணும், அவ்வளோதான்.
அடுத்து குருஷியல் டேட்டுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி ஏதாவது தவறான செயல் சேர்ந்து அதுக்கு ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து தண்டனை கொடுத்துருந்தாங்க, தண்டனை முடிஞ்சிடுச்சுன்னா கண்டிப்பாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வர பேனலில் சேர்க்கலாம். நான் முதல்ல சொன்னது குருஷியல் டேட்டுக்கு முன்னாடி இருக்கிற அஞ்சு வருஷத்துக்கு உள்ள அதில் வந்து ஒரு பேனலில் கண்டிப்பாக பேர் விட்டு போய்டும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ சொல்கிறது வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி எதனா தவறான செயல் ஈடுபட்டு தண்டனை வழங்கியிருந்தால் அந்த தண்டனை குருஷியல் டேட்டில் நிலுவையில் இல்லைன்னா அவருக்கு கண்டிப்பாக பேனலில் பேர் சேரும். அஞ்சு வருஷத்தை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கேன். அதாவது குருஷியல் டேட்டுக்கு இம்மிடியட்டாக பின்னாடி இருக்கிற அஞ்சு வருஷம், அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு அஞ்சு வருஷம், இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இதில் வர தண்டனைகளை பற்றி பேசியிருக்கோம். இந்த தண்டனைங்கிறது சென்சூரை தவிர மற்ற தண்டனைகள். சரி, இதே மாதிரி த சென்சூர் தண்டனை கொடுக்குறான்னு வச்சிங்களேன், குருஷியல் டேட்டுக்கு ஒரு வருஷத்துக்குள்ள, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் டிசம்பர்னு வச்சிங்களேன், டிசம்பர் முப்பத்தி ஒன்று அப்படின்னு வச்சிங்கன்னா அன்றைக்கி சென்சூர் கொடுத்துருந்தாங்களா, அதாவது குருஷியல் டேட்டுக்கு ஒரு வருஷத்துக்குள்ளே அப்படின்னா இந்த பேனலில் இப்போ பேனல் போட்டான்னா சேராது. ஏன்னா ஒரு வருஷம் நிறைவு அடையலை, அதனால் அது நிலுவையில் இருக்குன்னு அர்த்தம். இது சென்சூர். சென்சூருங்கிறது சிவியர் வார்னிங், கண்டனம். இதே வந்து இந்த கண்டனத்தை வேற ஒரு குற்றச்சாட்டுக்காக தராங்க. என்ன குற்றச்சாட்டு? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்துக்கிற தவறான செயலுக்கு நேற்று கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க? கண்டனம் கொடுக்குறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச தவறுக்கு இவ்வளோ வருஷம் பொறுத்து தராங்க. ஆனால் இது ஒரு வருஷம் கிரிட்டீரியாவில் வராது. நேற்றே கொடுத்துருந்தாலும் இன்னைக்கு அவர் பேர் பேனலில் சேரும். நல்லா கவனிங்க, ஒரு வருஷத்துக்குள்ளோ குருஷியல் டேட்டுக்கு ஒரு வருஷத்துக்குள்ளோ கண்டனம் கொடுத்துருந்தா பட்டியலில் சேராது. அதில் ஒரே ஒரு இது இருக்கு, அந்த தண்டனை எந்த செயலுக்காக தவறான செயலுக்காக கொடுத்தாங்களோ அந்த தவறான செயல் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி நடந்து அதுக்கு கண்டனம் கொடுத்துருந்தா பேனலில் அந்த ஒன் இயர் கிரிட்டீரியா வராது, பேனலில் பேர் சேரும். இப்போ நான் சொன்ன எல்லாமே வந்து இந்த காரணிகள், அதாவது ஃபேக்டர்ஸ், எல்லாம் வந்து பேனலில் பேர் சேரத்துக்கு கன்சிடர் பண்ணணும். பேர் சேராது அதெல்லாம் இருந்ததுன்னா அஃபெக்ட் ஆகும். சப்போஸ் அந்த ஃபேக்டர்ஸ் எதுவுமே அஃபெக்ட் ஆகலை குருஷியல் டேட்டில் அப்படின்னா பேர் சேர்ந்துடும். ஆனால் ப்ரொமோஷன் டேட்டுக்குள்ளே இதே ஃபேக்டர்ஸ் வந்து இருந்ததுன்னா ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு அரசு பணியாளர் வந்து அரசுக்கு பண இழப்பை ஏற்படுத்துகிறார், அதுக்கு தண்டனையை வந்து ரெக்கவரி போடுறாங்க. ஒரு பதினைந்து மாதங்களுக்கு ரெக்கவரி அப்படின்னு போட்டு போட்டு முடிச்சிடுறாங்க. அப்படின்னா பதினாறாவது மாதத்தில் வர பேனலில் அவர் பேர் சேர்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அது ஒரு கண்டிஷன் இருக்குது. ரெக்கவரி ஆர்டர் போட்டு இல்லை அதாவது பிடித்தம் செய்யணும் அப்படின்னு போட்டு அதிலிருந்து இருபத்தி நாலு மாதத்துக்கு அவரை கன்சிடர் பண்ணக்கூடாது ப்ரொமோஷனுக்கு. அதனால் பேனலில் சேராது. ரெக்கவரி முடிஞ்சிருந்தாலும் கண்டிப்பாக அவருக்கு பேர் சேராது. அதே மாதிரி அரசு வந்து ஒரு அரசு பணியாளர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுங்கன்னு துறை தலைமைக்கு சொல்லுது. துறை தலைமை ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்குள்ளோ செவன்டீன் ஏஓ செவன்டீன் பிஓ இதன் கீழே வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்குள்ளோ அவருக்கு ப்ரொமோஷன் சான்ஸ் வருது. ப்ரொமோஷன் சான்ஸ்னால் பேனலில் பேர் சேர்க்கறதுக்கு வருது. அப்படின்னா சேர்க்கலாமா கூடாதா அப்படின்னா கூடாதுன்னு நினச்சிக்காதீங்க, கண்டிப்பாக பேர் சேரும். ஒழுங்கு நடவடிக்கை எடுக்குன்னு தான் அரசு சொல்லியிருக்கு. ஆனால் ஒழுங்கு நடவடிக்கை இன்னும் துறை தலைமை ஆரம்பிக்கல. அது கொஞ்சம் சில நாட்கள் ஆகும், சில மாதங்கள் ஆகும். ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இது பண்ணி எல்லாத்தையுமே பண்ணணும், ரெடி பண்ணணும். அதுக்குள்ளே குருஷியல் டேட் வந்து அவர் பேரை சேர்க்கணும் அப்படின்னா தாராளமாக சேர்க்கலாம். இதே விதிகளில் வந்து செவன்டீன் இயில் தற்காலிக பணி நீக்கப்படுறாங்க, சஸ்பென்ஷன். அந்த சஸ்பென்ஷனில் இருக்கும்போது பேனலில் பேர் சேராது. இல்லை சஸ்பென்ஷன் இல்லை, டியூட்டியில் தான் இருக்கார், பேனலில் பேர் சேர்ந்துருச்சு. ஆனால் ப்ரொமோஷன் வாய்ப்பு வர்ற அன்னைக்கோ அதுக்கு முன்னாடியோ சஸ்பென்ஷன் பண் சஸ்பென்ஷன் பண்ணி ப்ரொமோஷன் வாய்ப்பு வர அன்னைக்கோ சஸ்பென்ஷனில் இருந்தால் கண்டிப்பாக பட்டியலில் சேராது. குருஷியல் டேட்டுக்கு முன்னாடி ஐந்து வருடங்களுக்கு உண்டான மந்தன அறிக்கை, கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட்ஸ், ரெக்கார்ட் ஷீட் பதிவுறுத்தல், அது ஒரு சில கேட்டகரி ஆஃப் கவர்மெண்ட் சர்வீஸுக்கு அது அப்ளை ஆகும். இது ரெண்டுத்துலேயும் எதிர்மறை குறிப்புகள், அட்வர்ஸ் ரிமார்க்ஸ் இருந்ததுன்னா, அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே இருந்ததுன்னா கண்டிப்பாக பேனலில் பேர் சேராது. ஆனால் இதில் ஒரு கண்டிஷன் இருக்குது. அந்த அட்வர்ஸ் ரிமார்க்ஸ் எழுதுன சிஆர்ஐயோ இல்லை ரெக்கார்ட் ஷீட்டையோ அந்த கன்சர்ன்ட் அரசு பணியாளர்கிட்ட காமிச்சு அவர் நான் பார்த்துட்டேன் அப்படின்னு ஒரு ஒப்புகையை தரணும், அக்னாலஜ்மெண்ட்டு கொடுக்கணும். அப்படி கொடுத்திருந்தால்தான் அவர் பேர் வந்து பேனலில் சேராது. ஆனால் அட்வர்ஸ் ரிமார்க்ஸ் எழுதின சிஆர்ஐயோ ரெக்கார்ட் ஷீட்டையோ கன்சர்ன் கவர்மெண்ட் சர்வெண்ட்டிட்ட காமிச்சு அவர்கிட்ட ஒப்புகை வாங்கலை அப்படின்னா அது துறை எழுதுனவரோட தப்பு, துறையோட தப்பு.
அப்போது அவங்க பேர் பட்டியலில் சேரும். அதுக்கு யார் பொறுப்பு? எழுதுனவரும் அதுக்கு மேலே யார் யார் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணாங்களோ அப்ரூவ் பண்ணாங்களோ அவங்களா தான் பொறுப்பு. அதனால் அட்வர்ஸ் ரிமார்க்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கன்சர்ன் கவர்மெண்ட் சர்வெண்ட்டை காம் காமிச்சிடணும், கண்டிப்பாக காமிச்சிடணும். காமிச்சு ஒப்புகை வாங்கினா பேனலில் சேராது. காமிச்சு ஒப்புகை வாங்கலைன்னா அது கவர்மெண்ட் சர்வெண்ட் மேலே தப்பு இல்லை. அதனால் வந்து தாராளமாக அவர் பேரை சேர்க்கணும். அடுத்து ஒழுங்கு நடவடிக்கைகளுக்கு எதிராக அரசு பணியாளர் வந்து கோர்ட்டுக்கு போகிறாரு. எனக்கு ஒழுங்கு நடவடிக்கைகளை ரத்து செய்யுங்க, என்னை தப்பாக போட்டாங்க அப்படின்னு போகிறாங்க. விசாரணை நடக்குது. அந்த முதல்ல விசாரணை நடக்கும்போது அதுக்கு ஒரு ஸ்டே ஆர்டர் கொடுத்துறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ பேனலில் பேர் சேருமா? சேராதுன்னு நினச்சிக்காதீங்க, இல்லை சேரும்னு நினச்சிக்காதீங்க. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, வெறும் ஸ்டே கொடுத்தா, ஸ்டே மட்டுமே கொடுத்துருந்தால் அந்த கேஸ் முடிகிற வரலாம் பேனலில் பேர் சேராது. நல்லா கவனிங்க. கோர்ட்டில் கேஸ் போட்டு ஒழுங்கு நடவடிக்கைகள் எதிராக கேஸ் போட்டு ரத்து பண்ணுங்கன்னு கேட்கும்போது வெறும் ஸ்டே மட்டுமே கொடுத்துருந்தால் பேனலில் பேர் சேராது. சரி, விசாரணைலாம் முடிஞ்சு, கேஸு வழக்கு விசாரணைலாம் முடிஞ்சு ஒழுங்கு நடவடிக்கைகளை ரத்து பண்ணிடுறாங்க. அது மாதிரி நேர்வில் கண்டிப்பாக முன் தேதியிட்டோ இல்லை அடுத்த வார இதுலேயோ பேனலில் கண்டிப்பாக பேர் சேரும். இப்போ இதுவரையிலும் நம்ம பார்த்தது வந்து seventeen A, seventeen B, seventeen E இந்த மூணும் இருக்கிற தமிழ்நாடு குடிமைப் பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு விதிகளில் இருக்கிற நடவடிக்கை, அதில் கொடுக்குற தண்டனை, அதை ஏற்படுத்துகிற பதவி உயர்வு பாதிப்புகளை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். ரெண்டாவதாக ஒழுங்கு நடவடிக்கைக்கான தீர்ப்பாயம், ட்ரிபுனல் ஃபார் Disciplinaryproceedings. இதில் எந்த மாதிரி கேஸ்லாம் விசாரணை பண்ணுவாங்க? ஏறக்குறைய துறை சார்ந்த நடவடிக்கை இதுவெல்லாம் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தவறான செயல்கள் செஞ்சவங்களுக்கும் ட்ரிபுனலில் விசாரணை நடக்கும். என்ன வித்தியாசம்? அது துறை நடத்துது, இது துறைக்கு அப்பாற்பட்டு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஒரு டிஆர்ஓ, கமிஷனர் இருப்பாங்க, அங்கே போய் நடத்துது. என்ன அப்படின்னா அங்கே ஏதாவது சாதகமாக நடத்துருவாங்க துறையில் அப்படின்னா அது வெளியே கொண்டு வந்துடுவாங்க, துறையை விட்டு ட்ரிபுனல் கொண்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி வந்து ஸ்டேட் லெவல் ஆஃபீஸர்ஸ் கண்டிப்பாக ஐஏஎஸ் அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து விசாரணை வந்து துறையில் நடக்காது, அவங்க செக்ரட்டரியேட்டில் நடக்காது, தீர்ப்பாயத்துக்கு தான் அனுப்புவாங்க. ஈவன் துறை தலைவர்களை கூட அது மாதிரி அனுப்பலாம், துறையிலையும் எடுக்கலாம். துறையில் நடந்ததுன்னா துறை நடவடிக்கை அப்படின்னா அது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்கொயரி ஆஃபீஸரை போட்டு நடக்கும். அதே ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் அங்கேயே இருக்கார் எங்கள் தீர்ப்பாயத்தில், அதனால அங்கேயே அனுப்பலாம். ஸோ துறை தலைவருக்கு வந்து துறையிலேயே நடவடிக்கை எடுக்கலாம், இல்லை தீர்ப்பாயத்தில் நடவடிக்கை எடுக்கலாம். தீர்ப்பாயத்தில் இதே ப்ரொசீஜர் தான், அதே செவன்டீன் பியில் சார்ஜஸ் போடுறது, செவன்டீன் ஏல சார்ஜஸ் போடுறது, இதெல்லாம் போடுவாங்க. அந்த விசாரணை நிலுவையில் இருக்கும்போது கண்டிப்பாக பேனலில் சேராது, பேர் சேராது. அதேமாதிரி பேனலில் போய் சேரும்போது, பேனல் ப்ரிப்பேர் பண்ணும்போது அவர் அவர் மேலே எந்த தீர்ப்பாயத்தில் கேஸ் எதுவும் இல்லை, விசாரணை எதுவும் இல்லை, பேர் சேர்ந்துருது. ஆனால் Promotion வரத்துக்குள்ளே இதே இது அக்கறாச்சுன்னா விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா Promotion வர வாய்ப்பு இருக்கிற அன்னைக்கு அது பெண்டிங்கில் இருந்தால், விசாரணை பெண்டிங்கில் இருந்தால் Promotion கொடுக்கப்பட மாட்டாது. மூணாவதாக டிவிஏசி. டிவிஏசி முடிஞ்ச அளவுக்கு கிரிமினல் கான்ஸ்பிரசி என்னென்ன இருக்கோ அந்த விஷயத்தெல்லாம் அந்த நேர்வுகள்லாம் வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. ஒரு அரச பணியாளர் ஒரு கிரிமினல் ஆக்டில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டிருந்தால், கைது செய்யப்பட்டால் போதும், கண்டிப்பாக அவருக்கு பேனலில் பேர் சேராது. பேர் சேர்ற அன்னைக்கு கைதில் இல்லை, டியூட்டியில் தான் இருக்கார். ஆனால் Promotion வாய்ப்பு வர அன்னைக்குள்ளே கைது பண்ணப்பட்டிருந்தால் ப்ரொமோஷனும் கிடைக்காது. அடுத்து விசாரணை, கைது பண்ணாங்களோ இல்லையோ, கைது பண்ணாமையே விசாரணைகள்லாம் கூட இருக்கலாம். அது ரெண்டு கட்டமாக பண்ணுவாங்க. ப்ரிலிமினரி என்கொயரி, முதல்நிலை விசாரணை. ரெண்டாவது டீட்டெயில் என்கொயரி, விரிவான விசாரணை. இந்த ரெண்டு விசாரணையும் நிலுவையில் இருக்கும்போது நிலுவையில் இருக்கும்போது என்னென்ன, அந்த விசாரணை பண்ணின்னு இருக்கும்போது பேனலில் பேர் சேரும். ஏற்கனவே தீர்ப்பாயத்தில் என்ன சொல்லியிருக்கோம், விசாரணை ஆரம்பிச்சிட்டாவே பேனலில் பேர் சேராது. ஆனால் டிவிஏசியில் விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது பேர் சேரும். எப்போ பேர் சேராது? அவங்க ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும், அவங்க லெவலில் அது முடிவுக்கு கொண்டு வரணும், குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க கோர்ட்டில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து பேனலில் பேர் சேராது. அதுக்கப்புறம் கேஸ் முடிஞ்சு தண்டனை கொடுத்தா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். இல்லை கேஸ் முடிஞ்சு குற்றம் நிரூபிக்கப்படலைன்னு சொன்னால் முன்தேதிட்டு Promotion வாய்ப்பெல்லாம் பேனலில் பேர் சேர்த்து அதெல்லாம் கிடைக்கும். ஸோ இப்போ மூணு வழியில் கொடுக்குற தண்டனைகள், எடுக்கிற நடவடிக்கைகள்லாம் பதவி உயர்வை எப்படி பாதிக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரி, இந்த ஃபேக்டர்ஸ்லாம் எங்கே இருக்குது? நான் சொன்ன ஃபேக்டர்ஸ்லாம் எங்கே இருக்குது?
ஏற்கனவே நான் ஆரம்பத்திலேயே மென்ஷன் பண்ணேன் இல்லையா, தமிழ்நாடு அரசு பணியாளர் பணி நிபந்தனைகள் சட்டம்னு. அந்த சட்டத்தில் அட்டவணை பதினொன்று, ஷெட்யூல் லெவன், அதில் ஒரு இருபத்தி ரெண்டு பாயிண்டில் இவ்வளோ கொடுத்துருக்காங்க. அந்த இருபத்தி ரெண்டு பாயிண்டில் இருக்கிறது நான் எதுவுமே மிஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன், எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன். சரி, நான் இப்போ சொல்லியிருக்கிறது மட்டுமே உங்கள் கவனத்தில் இருந்தால் போதுமா? போதும் தான். இருந்தாலும் எப்பவுமே அரசு பணியாளர்கள் வந்து இது மாதிரி மற்றவங்க சொல்கிறது, மற்றவங்க ஏதாவது ஒரு கைட் மாதிரி ஒரு புக்கு போடுறது, இதெல்லாம் வந்து வழிகாட்டுதலுக்கு வேணால் வச்சுங்க. இதை ரெஃபர் பண்ணி அந்த ரூலில் போய் பார்த்து அதில் என்ன இருக்குன்றது விரிவாக படிச்சிங்க. ஒன்று ஆங்கிலத்துலேயும் கொடுத்தாலும் இப்போ தமிழ்லையும் வந்துட்டு இருக்கு. ஸோ ரெண்டு மொழியிலையும் அதை படித்து புரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் கண்டிஷனல் சர்வீஸ் ஆக்டில் இருக்கிற வார்த்தைகள்லாம் வந்து கோத்து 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 இருக்கும், கொஞ்சம் இப்போ புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் சொன்னது கொஞ்சம் புரிகிற மாதிரி இருந்திருக்கும். இதை வச்சு அந்த ரூல்ஸை படிங்க. பதவி உயர்வை பாதிக்கிற மாதிரி ஒழுங்கு நடவடிக்கைகளுக்கு ஆட்படாமலும் தண்டனை கிடைக்காமலும் அவங்கவுங்களுக்கு எப்போ வாய்ப்பு பதவி உயர்வுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த நாளில் ஒவ்வொருத்தரும் பதவி உயர்வு பெறணும் என்று அனைவரையும் வாழ்த்துகிறேன். நன்றி.